அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இன்றைக்கு ஒரு வேலையாக வந்த இடத்துல பட் ஆஃபீஸ் அடிக்க வர வேண்டியதாக போயிட்டு, அப்போ இங்கே இருந்து கொண்டு ஊபர் ஈட்டில் பப்பாசுக்கு தோசை ஆர்டர் பண்ண போகிறோம். நானே இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ஊபரில் சாப்பாடு ஆர்டர் பண்ணுறேன். ஆர்டர் பண்ணினா எவ்வளோ நேரத்தில் வருது, எப்படி வருது அந்த டெலிவரின்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். ஊபர் ஈட்டர்னது இலங்கையில் இருக்கிற ஒன்று, அதாவது வீட்டில் இருந்தோன்னு நீங்கள் ஆர்டர் பண்ணக்கூடிய ஒன்று, எங்கே நின்றாலுமே. அப்போ அந்த ஆப்பை எப்படி பாவிக்கிறேன்னு கூட நான் இன்றைய தான் பார்க்க போகிறேன். ட்ராவலில் சாப்பாடு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறதால போகிற வார இடங்களில் உங்களுக்கு சாப்பாடு தேவைப்படும். ரெஸ்டாரண்ட் இல்லாத இடத்துல இருந்தால் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். எப்படி எடுக்கிறன்றதை ஒருக்கா இந்த சின்ன வீடியோக்களால் பார்ப்போம். இந்த மானிட்டர் வந்து பாய் மாதிரி இருக்குது, ஒரு வளைவாடி மாதிரியும் பார்த்தா இருக்குது. நாங்கள் இப்போ uber eats order பண்ணலாம். இதுக்குள்ளே போயிட்டு ஊபர் ஈட்டுன்னு சொல்லி அடிப்போம், டைப் பண்ணுவோம். வந்துட்டா?
ம் ம்
இதுதானே? ஓகே. இதில் வந்து ஊபர் ஈட் ஆர்டர் ஆன்லைன். ஏன்னு சொன்னால் எனக்கு இது பழக்கமே இல்லை, கேட்டு தான் செய்யணும். இதுக்குள்ளே போயிட்டு நாங்கள் பப்பாஸ் தோசாக்கு எந்த ரெஸ்டாரண்ட்டில் வேணுமோ நீங்கள் அதை அடித்து கொள்ளலாம்.
பப்பாஸ் தோசை.
நாங்கள் இப்போ பப்பாஸ் என்னபடியாக பப்பாஸ்க்கு அடிப்போம். பப்பாஸ் தோசா இங்கே வந்துட்டு ரைட். இதில் வந்து நாங்கள் ஒரு மட்டன் ஸ்டஃப்னு சொல்லலாம். அங்கே இருக்குது காட்டுங்க.
கீழே ஸ்க்ரோல்.
சிக்கன் ஸ்டஃப், ப்ரான் ஸ்டஃப்,
ரைட், என்னென்ன இருக்கு?
இவ்வளவு இருக்குது சாப்பாடு. மட்டன் வறுவல், எக்ஸ்ட்ரா எக் இருக்குது, அட்டான் இருக்குது, கிட்ஸுக்கான மெனு இருக்குது, cheese omelette, egg dosa, set menu இருக்குது. அடுத்தது பப்பாசின ஸ்பெஷல் தோசை இருக்குது.
ஸ்டஃப் தோசை.
ஸ்டஃப் தோசைக்கு போகணுமா?
ஆ
போயிட்டு அதில் பாருங்க, சிக்கன் இருக்குது, ப்ரௌன் இருக்குது, அங்கால இருக்குது மட்டன்
ப்ளஸ்
ப்ளஸ், அப்புறம்
ஒன்று ஒன்று, மற்றது ப்ரோன்.
ப்ரான், அது ப்ளஸ் தானே, ப்ளஸ்.
ம் வேறு என்ன எடுக்க போகிறீங்க?
வேறு என்ன ஆம்லெட் தோசை ஏதாவது சொல்லுவோமா?
ம் எக்கை கிளிக் பண்ணுங்க. இதில்
இதில் சைடில் எக் தோசை. ரைட்.
வேறு cheese omelette.
இதில் Cheese omelette.
Right, ஓகேயா? சரி, அப்போ இதில்
இங்கே போயிட்டு
பாருங்கள் என்னென்ன வந்திருக்கண்டு.
அட் ஆன் ஆர்டர் நோட்டுன்னு இருக்குது. அதில் ப்ரைஸ் விழுது.
அதை கிளிக் பண்ணுங்க.
இதுயா?
ஆ ரைட்.
இல்லை, அது தேவை. ஓகே,
சர்வ் தானே, க்ளோஸ் பட்டனு.
இல்லை க்ளோஸ். ம்,
ஆ
சப் டோட்டல். இதை கிளிக் பண்ணுங்க. இது என்ன பெருசாகணுமா?
இது ஆ அது க்ளோஸ் சொன்ன ஆர்டர் வரும் போல்.
ஆ ரைட், ரைட், சரி சரி. அதுக்கு அதெல்லாம் போய் பண்ணுவோம்.
ஒன்றும் இல்லையா? இங்கே போயிட்டு என்ன பண்ணணும்?
எவ்வளோ? 2000 சொச்சம் வருது எல்லாத்துக்கும்.
ம்
அப்புறம் ஏதோ sub total.
1240 காட்டுறாங்க.
ம், Go to check out. Something went wrong.
Something went wrong. Why?
2000 maximum on deliver. With select payment method.
With selected method.
Close. அப்போ பேமெண்ட் மெத்தட்டை செலக்ட் பண்ணுவோம்.
அங்கே இருக்குது.
இந்த பாருங்க என்னென்ன இருக்குது.
அதுக்கு Complete your order.
சரியா? ம்,
Extra plain dosa, இடித்த sambal dosa, omelette dosa, ghee dosa, egg bull eye dosa.
இல்லையே, முதல்ல நாங்கள் ஆர்டர் பண்ணோம்.
முதல்லலாம் நாங்கள் சொல்லலையே.
க்ளோஸ் பண்ணுங்க.
அங்கே எங்கே இருக்குது ஆர்டர் டோட்டல்?
ஆர்டர் டோட்டல் சரி. என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கீங்க? இதாக இருக்குது கார்ட் சம்மரி, அதை கிளிக் பண்ணுங்க.
ஆ அதானே, அதை பார்த்தா தானே தெரியும் என்னென்னு. Mutton stuff, oh prawn stuff, cheese omelette.
இந்த இருக்கு.
அது சரி.
ரைட், சரிதானே?
அவ்வளோதுக்கும் சேர்த்து 2244 ரூபா பில்.
ம்
அதில் வந்து டெலிவரி ஃபீ 39 விழுகுது.
ம், சர்வீஸ் 105.
சர்வீஸ் சார்ஜ் மாதிரி ஒன்று 105 ரூபா. பரவாயில்லை, அந்த காசுகள் குறைவு என்ன.
ம், சரி,
இதுதான் ஊபர் ஈட்ஸில் உணவு வந்து ஆர்டர் பண்ணுற மெதட்டாம். நானும் இன்றைக்கு தான் பார்த்தேன். அதில் விட பப்பாஸ் தோசாக்கு ஆர்டர் பண்ணியிருக்கு. நேரம் இப்போ 9:34. ஆர்டர் முடிஞ்சுதா டைம்?
ஆர்டர் பண்ணி பார்ப்போம்.
ஆ கொஞ்சம் பாருங்க என்ன போட்டிருந்த நீங்கள் இதில்.
நெக்ஸ்ட் இதை கிளிக் பண்ண இன்னொரு மெத்தட் ஆட் பண்ணும். Add payment method.
Payment method PayPal இருக்குது, கிரெடிட் கார்டு இருக்குது, ஏதோ கிஃப்ட் கார்டுன்னு இருக்குது.
கிரெடிட் கார்டை போடுங்க.
அதுக்கெல்லாம் கேட்குது.
கிரெடிட் கார்டு என்ன பண்ணணும்? ரைட்,
கார்டு நம்பர் அதில் போட்டு என்டர் பண்ணி அட் கார்டு சேர்க்கணும்.
ஓ சொல்லுங்க. ம்,
கிரெடிட் கார்டில் வந்து கேஷ் ஆட் பண்ணியாச்சு. இனி வந்து என்ன பிளேஸ்ன்னு போடணும். பிளேஸோடு இங்கே மெப்பிலே காட்டணும்.
ப்ளேஸ் ஓடு என்ன காட்டுது? ப்ளேஸ் ஓடு என்ன நடக்குது? இந்த ரிங் பண்ணுது. இந்த இருக்குது ஆர்டர் ரிசீவ். சரி, Estimated arrival.
ஆர்டர் ரிசீவ்டு. ஆ தானாகவே அது கண்டுபிடிச்சிடுமா இடத்தையா?
ஆ கொஞ்சம் இல்லை, நான் கொடுத்து வச்சுருந்தேன் நான்.
நான் அட்ரஸ் ஆட் பண்ணோம் கொடுத்து வச்சுருக்கிறீங்க.
சரியா?
Right, okay. இதுக்கு என்ன அலோ போடணுமா என்ன கேட்குது?
அதான் அளவு கொடுங்க.
அலோ போடணும்.
ம் ம்,
போடவா?
சரி தானே.
அடுத்தது
ம், ஆஸ்மி லேட்டா. சரி, என்ன இருக்குது? ரஞ்சன் ரோட்.
ஸ்டேஷன் பப்பாஸ் தோசா வருது.
பிறகு வந்து பப்பாஸ் தோசை இங்கே வாகனம் வலிக்கிடும் போது இதில் காட்டும்.
அப்படியா?
ம்.
இங்கே சாப்பாடு ரெடியாக ஆயிட்டுது. இங்கே வந்து டிரைவர் வாரார். யார் டிரைவர்ன்னு அவர்கிட்ட பேரும் வெஹிக்கிள் நம்பரும் விழுகுது. மற்றது இங்கால மேப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே இது அவர் வலிக்கிட்டு வர அந்த வெஹிக்கிள். இதில் வந்து பப்பாஸ் தோசா கடையடி. இது எங்கட அட்ரஸ். இந்த இடத்துக்கு அவர் வந்து சேரணும். சரிங்களா?
ஆ.
ஹெட்டிங் ஜுவவே சாப்பாடை போய் எடுத்துட்டார், வந்து கொண்டிருக்கிறார் இப்போ எங்களை நோக்கி. இதில் நீங்கள் பார்க்கலாம். 4 minutes away, 4 நிமிஷத்தில் வந்துடுவார். அப்படித்தானே?
ம்.
20 நிமிஷத்தில் வந்து சேர்ந்துட்டது. ஓட பண்ணின நேரத்தில் இருந்து பட வேகமாக வந்துட்டேன்னு சொல்லலாம். ஸ்டேஷன் ரோட்டுக்குள்ளே வந்துட்டார். இங்கே ஆள் காட்டுங்க.
இந்த இருக்கார்.
ஆ, ஆழிஞ்சு நிற்குது என்ன
ம்.
வெளில வந்து ஸ்டேஷன் ரோடு. இப்போ வந்து கொஞ்ச நேரத்தில் டோரை தட்டி தர போகிறார். வந்துட்டா ஐயா, வந்துட்டான், வழியில் வந்துட்டார். இவர் போய் வாங்கி கொண்டு வந்திருக்கார். நாங்கள் ஓட பண்ண எல்லாம் இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். திறவுங்க. இதில் வந்து உங்களுக்கு சாப்பாடு ரிவ்யூ ஒன்றும் சொல்ல போகிறது இல்லை. ஏன்னாடா நானும் வேறு யூடியூபர்ஸும் வேண்டிய அளவுக்கு தோசை கடையிலேருந்து வெள்ளா வரைக்கும் எல்லாத்தையுமே வந்து திரும்ப திரும்ப உங்களுக்கு ஃபுட் ரிவ்யூவாக காட்டியிருப்போம். அதனுடைய தேவையில்லை. இது சொல்லப்பட்ட சாப்பாடுகள் எல்லாம் வந்துச்சு. ஒன்று ஃபஸ்ட் டைம் தானே சொன்னால் சொன்னால் கொண்டு வருவாங்களோ என்றதை இருக்கா செக் பண்ணுவோம். சரி சார், இடித்த சம்பல் போய் சாப்பிடனா கூட வைப்பாங்க, இதை குறைய வச்சுருக்காங்க.
இடித்த சம்பல் கொஞ்சமாக வச்சுருக்காங்க.
நீங்களே ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். மேலே எழுதி கிடக்குது ப்ரௌன் ஸ்டவ், மட்டன் ஸ்டவ். மற்றது என்ன சொல்லுங்க?
Chicken eye
இல்லை இல்லை, cheese omelette.
Apple.
ம். ஆ.
Right, cheese dosa அச்சனையா திறந்துட்டார்.
இல்லை, இருங்க, நான் திருப்பி.
அடுத்ததையும் ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். இவன் தானா இவன் தானா பாட்டுமா இது தானான்னு சொல்லி பார்ப்போம். எஸ், மட்டன் ஸ்டவ் இதையும் ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ம்.
வெள்ளவத்தையில் இருந்தோன்னு வெள்ளவத்தையிலே ஓட பண்ணுறதால குயிக்காக வந்துட்டுது. அதை விட ஹீட்டாயும் வந்திருக்குது. சரி, இது வந்து அடுத்த தோசை. என்ன தோசை? ப்ரௌன். ஓகே, இப்படித்தான் நாங்கள் ஓட பண்ணுறதா.
சரி.
இனிமேல் ஒரு நாளுக்கு ஓட பண்ணி பார்ப்போம் வேறு சாப்பாடு ஏதாவது. ரைட்.
Charal Tamizhi தனித்துவமான ஒரு சிறிய குழு. எங்களுடைய காணொலிகள் யாவுமே உங்களுக்கான. உங்கள் பார்வை ஒன்று போதுமே உன் குழலில் நான் வளர. நீங்கள் மறக்காமல் செய்யும் சப்ஸ்கிரைப்பும் பெல் ஐக்கனும் கசடற கற்கும் மாணவர்களுக்கு ஒரு கொப்பியாகும். சாரலின் தூறலில் நனைந்து உங்களை சற்றே புத்துணர்வு ஆக்கிக் கொள்ளுங்கள்.